கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பு வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. திருவருகைக்காலம் இரண்டாவது வாரம் வெள்ளிக்கிழமை. இயேசுவில் என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் வாழ்வில் தடைகளாக இருப்பதற்கு காரணம் என்ன என்று சொல்லி ஆய்ந்து பார்க்க இன்றைய வார்த்தையானது நமக்கு அழைப்பை விடுக்கின்றது. நம் குடும்பத்திலோ நம்மை சூழ்ந்திருக்கிற சமுதாயத்திலோ ஏதாவது ஒரு நிகழ்வு நடந்து விட்டது என்றால் அந்த நிகழ்வுக்கு காரணம் என்ன, காரணமான மனிதர் யார் என்று சொல்லி ஆய்ந்து பார்க்க ஆரம்பிக்கின்றோம். அந்த காரணத்தை கண்டறிந்து அந்த காரணத்திற்கு காரணமான நிகழ்வுகளை நாம் வாழ்விலிருந்து அகற்றி எறிய முற்படுகின்ற பொழுது மீண்டும் அந்த தகாத செயல் செயல்பாடுகள் நம்முடைய வாழ்விலே நடந்துவிடக்கூடாது என்பதற்காக அதை செய்கின்றோம். நாம் ஒவ்வொருவருமே ஆசீர்வதிக்கப்பட்ட மக்களாக இருக்கவே விரும்புகின்றோம். பொருளாதாரத்திலே ஆசீர்வாதம், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், குழந்தை செல்வங்களுக்குரிய ஆசீர்வாதங்கள் மற்றும் சமாதானத்தின் ஆசீர்வாதம், உடல் நலத்தோடு வாழ்வதற்கு தேவையான ஆசீர்வாதம், இப்படி எல்லா நிலைகளிலும் ஆசி பெற்ற மக்களாக நாம் வாழ ஆசைப்படுகின்றோம். ஆண்டவனை தேடுகின்றோம். ஆண்டவனும் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். உன் வழியாய் உன் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். உன் வழியாய் உன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். நீ தொடுகின்ற காரியங்கள் எல்லாம் உனக்கு வாய்க்கச் செய்வேன். கடவுள் வாக்குத்தத்தம் கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பவராக இருக்கின்றார். இஸ்ராயலை ஆசீர்வதிப்பதே கடவுளுடைய விருப்பம் என்று சொல்லி கடவுள் தன் விருப்பத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற பொழுது நம் வாழ்விலே நாம் எதிர்பார்க்கின்ற ஆசீர்வாதங்களுக்கு தடைகளாக இருப்பதற்கு காரணங்கள் என்ன? எப்போதாவது யோசித்திருக்கின்றோமா? நான் ஜெபிக்கின்றேன், உபவாசம் இருந்து ஜெபிக்கின்றேன், எத்தனையோ ஒருத்தல்களை மேற்கொண்டு ஜெபிக்கின்றேன், நவநாட்களை கடைபிடித்து ஜெபிக்கின்றேன். இப்படி நான் ஜெபித்தும் கூட என் வாழ்விலே இந்த ஆசீர்வாதங்கள் வராத காரணம் என்ன? என் ஜெபத்திலே குறைபாடா? அல்லது நான் கேட்கின்ற கடவுள் என் குரலுக்கு செவி கொடுக்கவில்லையா? எத்தனையோ கேள்விகள் நமக்கு முன்னால் வரலாம். இதற்கெல்லாம் பதில் சொல்வதுதான் இன்றைய வார்த்தையாக அமைந்திருக்கின்றது. இயேசுவின் பிறப்பிற்காக நம்மை தயாரிக்கிற நேரத்திலே அந்த பிறப்பு வெறும் குடிலில் அல்ல, மாறாக நம்முடைய உள்ளத்தில் நிகழ வேண்டுமெனில் நாம் செய்ய வேண்டியது என்ன?
அவருடைய பிரசன்னத்திலே மகிழ்ந்திருக்கின்ற மக்களாக இருக்க வேண்டும். நாம் செய்ய வேண்டியது என்ன? காரணத்தை கண்டறிய வேண்டும். ஏன் என் வாழ்வில் தடைகள்? ஏன் என் வாழ்வில் இத்தனை பிரச்சனைகள்? ஏன் என் வாழ்விலே முன்னேற்றத்திற்கு பதிலாக பின்னேற்றமே நடந்து கொண்டிருக்கின்றது? காரணம் அறிவோம். இன்றைய முதல் வாசகத்திலே கடவுள் சொல்கின்றார் பாருங்கள், நீ என் குரலுக்கு செவி கொடுத்திருப்பாயானால், செவி கொடு இஸ்ராயேலே, செவி கொடு. கடவுள் சொல்கின்றார், என் குரலுக்கு செவி கொடுத்திருப்பாயே ஆனால் என்ன நடந்திருக்கும் பாருங்க. உன் நிறைவாழ்வு ஆறு போலும் உன் வெற்றி கடல் அலை போலும் பாய்ந்து வந்திருக்கும். ஆக நம் வாழ்விலே, இஸ்ராயல் மக்கள் வாழ்விலே அவர்கள் இறை அருளை பெற்றுக்கொள்வதற்கு தடையாக இருந்தது என்ன? ஆண்டவன் குரலுக்கு அவர்கள் செவி கொடுக்கவில்லை. இந்த இறைவன் குரலுக்கு செவி கொடுக்காததினால் தானே ஜென்ம பாவம் இந்த உலகிலே நுழைந்தது. இந்த மரத்தின் கனி புசிக்க வேண்டாம் என்று சொல்லி கடவுள் சொன்னார். கடவுள் குரலுக்கு செவி கொடுக்காமல் சாத்தான் சோதனைக்கு தன்னை அடிமைப்படுத்தி அதன் குரலுக்கு செவி கொடுத்ததினாலே பாவம் இந்த உலகிலே நுழைந்தது. சாவு மனிதனை ஆட்கொள்ள ஆரம்பித்தது. ஆனால் ஆண்டவன் குரலுக்கு செவி கொடுக்கின்ற பொழுது அவருடைய அருளும் ஆசீரும் கடல் அலை போல நம்மை சேர்ந்து வந்திருக்கும். தொடர்ந்து சொல்கிறார் பாருங்கள், உன் வழிமரபினர் மணல் அளவாயும் உன் வழித்தொடர் கதிர்மணி போன்றும் இருந்திருப்பார்கள், அவர்கள் அழிந்து போயிருந்திருக்க மாட்டார்கள் என்று சொல்லுகின்றார். ஆக கடவுள் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார், நமக்கு வழியை காண்பிக்கின்றார், இதுதான் வழி என்று சொல்லுகின்றார். ஆனால் அவர் காண்பிக்கின்ற அந்த வழியை நாம் செவி கொடுத்து கேட்க வேண்டும். எனவேதான் இயேசு ஒவ்வொரு நல்ல செய்திகளை சொல்லுகின்ற பொழுதும் அந்த செய்திகளை சொல்லி முடித்த பிற்பாடு கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும் என்று சொல்லுவார். கட்டாயப்படுத்துவதில்லை. நாம் செவிகளை திறந்து இறை குரலுக்கு செவி மடுத்து அந்த இறை வார்த்தையை நம் உள்ளத்திலே ஏற்றுக்கொள்கின்ற பொழுது, அதற்கு நம்மை முழுமையாக ஒப்பு கொடுக்கின்ற பொழுது அது நமக்கு ஆசீர்வாதமாக மாறுகின்றது. உதாரணம் ஆபிரகாம். தொடக்கம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தை படிக்கின்ற பொழுது கடவுள் ஆபிரகாமை பார்த்து சொல்லுவார், உன் வீட்டையும் இனத்தையும் ஊரையும் விட்டு நான் சொல்கிற இடத்திற்கு புறப்பட்டு வா என்று சொன்னார்.
ஆறாவது வசனம் படிக்கிற பொழுது ஆண்டவர் தனக்கு சொல்லியவாறே ஆபிரகாம் நடந்தார் என்று சொல்லப்படுகிறது. ஆசீர்வாதம் அவரில் குடிகொள்ள ஆரம்பித்தது. அவர் ஆசீர்வாதமாக மாறினார். அதே தொடக்க நூலில் படிக்கிற பொழுது தொடக்க நூல் இருபத்தி இரண்டு பதினெட்டுல கடவுள் இவ்வாறு சொல்லுகின்றார், நீ என் குரலுக்கு செவி கொடுத்ததனால் உலகில் அனைத்து இனத்தவரும் உன் வழிவினர் மூலம் தங்களுக்கு ஆசி கூறிக்கொள்வார்கள். ஆபிரகாம் வழியாக உலகம் முழுவதும் ஆசி பெற்றது. செவி கொடுத்தல் என்பது என்ன? கேட்பது அல்ல. எத்தனையோ செய்திகள் நம் காதுகளில் வந்து விழுந்து கொண்டிருக்கிறனால் எல்லாவற்றுக்கும் நாம் செவி கொடுப்பது இல்லை. நாம் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோமோ அதை கூர்ந்து கேட்க ஆரம்பிக்கின்றோம், செவி கொடுக்க ஆரம்பிக்கின்றோம். ஆனால் கூர்ந்து கேட்கின்ற அந்த செய்தியானது நம்முடைய உள்ளத்திற்குள் ஊன்றப்படுகின்றது. அதைத்தான் இணைச்சட்டம் இருபத்தி எட்டு ஏழு சொல்லப்படுகிறது. இஸ்ரவேலே, உன் கடவுளாகிய ஆண்டவன் குரலுக்கு செவி கொடு என்று சொல்லி முதலில் சொல்லுகின்றார். இப்படி செவி கொடுக்கிற பொழுது அடுத்து என்ன நடக்கும்? அதுதான் அடுத்த வசனத்திலே, நான் இன்று உனக்கு விதிக்கும் அவருடைய கட்டளைகள் அனைத்தையும் கடைபிடிப்பதில் கருத்தாயிரு என்று சொல்லப்படுகின்றார். செவி கொடுத்தலுடைய வெளிப்பாடு கடைபிடிப்பது. இப்படி இறை குரலுக்கு செவி கொடுத்து அதை கடைபிடிப்போமானால் நாம் எதிர்பார்க்கின்ற ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். காரணத்தை கண்டுகொண்டோமா? நம் வாழ்வில் ஏன் ஆசீர்வாதம் இல்லை என்று காரணத்தை கண்டுகொண்டோமா? ஏன் நம் வாழ்விலே தடைகளும் சோர்வுகளும் வந்து வந்து போய்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி காரணம், நாம் இன்னும் இறை குரலுக்கு செவி கொடுக்கவில்லை. இறைவன் நம் ஒவ்வொருவரும் ஒரு திட்டம் வைத்திருக்கின்றார். அந்த திட்டத்தைக்கு நாம் செவி கொடுத்து கேட்க வேண்டும். நாமும் இறை குரலுக்கு செவி மடுக்க வேண்டுமெனில் ஆண்டவருடைய பாதத்திலே அமர வேண்டும். அமைதியாய் அமர்ந்து அவருடைய குரலுக்கு செவி கொடுக்க வேண்டும். ஆண்டவர் பேசுவதை கேட்க வேண்டும். அன்பு சகோதரமே, சிறிது அமர்ந்து யோசித்து பாருங்கள். என் வாழ்வில் இருக்கின்ற தடைகளுக்கு, குறைபாடுகளுக்கு காரணம் என்ன? நான் எந்த அளவிற்கு இறை குரலுக்கு செவி கொடுக்கின்றேன்? செவி கொடுத்த இறைவன் செய்தியை எந்த அளவிற்கு என் வாழ்வின் வாழ்வாக மாற்றி இருக்கின்றேன்? காரணத்தை கண்டுகொண்டால் மட்டும் பத்தாது, அதை நிவர்த்தி செய்ய வேண்டும். புறப்படுவோம். ஆண்டவன் குரலுக்கு செவி கொடுத்து ஆசி பெற்ற மக்களாய் வாழ்வோம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
இறைவா, இதோ வருகின்றோம், உம் திருவுள்ளம் நிறைவேற்ற.
இறைவா இதோ வருகின்றோம், உம் திருவுள்ளம் நிறைவேற்ற.